ஒரு மருத்துவர் போய் சந்திச்சேன் என்னுடைய குடும்ப மருத்துவர் எங்க ஊர்ல பெத்தனாக்கர் மலை ஊர்ல அவர் போய் சந்திச்சு பேசிட்டு இருக்கும்போது போது எங்களுக்கு தாங்க கொல்ல லாபம் ஏங்க உங்களுக்கு கொல்ல லாபம் நான் கூட இந்த டாஸ்மாக் கடையை பத்தி தான் சொல்றாரு நினைச்சிட்டேன் அவர் சொன்னாரு பாருங்க பதில வீதிக்கு வீதி ஒரு இருபது இருபத்தி அஞ்சு சில்லி கடைங்க அப்படின்னா மருத்துவர் ஒரு எம்டி எம் எஸ் படித்த ஒரு மருத்துவர் சொல்றார் வீதிக்கு வீதி தமிழ்நாட்டின் தலைவங்கும் சாயந்தரம் நாலு மணி ஆனா போதும் எந்த கரை வீக்கானா இல்லையோ இந்த சில்லி கரையை விரிச்சவன் சிக்கன் சில்லி பீப் சில்லி மீன் சில்லி மருத்துவர் சொல்றாரு சரக்கடிச்சு கூட பொழைச்சிருவான் இந்த இந்த பத்து நாள் எண்ணெயில பொறிச்சு தரா மாதிரி இருந்த சிக்கன் சில்லி சிக்கனு அந்த சிக்கன் சில்லி எவனுமே பொழைக்க மாட்டாங்களா இந்த நிலத்துல எத்தனையோ கட்சிகள் இருந்தது இரண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை நடப்பதற்கு முன்பு வரைய நாங்களும் உங்களை போல வேடிக்கை பார்க்கிற எங்கள் உறவுகள் போலதான் நாங்கள் யார் எங்க அப்பா திமுக கிளை செயலாளர் பாரம்பரியம் பாரம்பரியமாக திமுக ஓட்டு போட்டு வாழ்ந்தை குடும்பத்திலிருந்தான் நான் வந்திருக்கேன் இங்க உட்கார்ந்து இருக்கேன் உணவுகள் அதிமுக தொண்டரின் பிள்ளையாகவோ பேர பிள்ளையாக தான் இருப்போம் திராவிட கட்சிகளை நேசித்த பிள்ளைகள் தான் திராவிடத்தை அழித்தால் தான் இந்த இடம் எல்ல முடியும் என்கிற முடிவுக்கு எங்க வரும் இரண்டாயிரத்தி ஒன்பது கையெட்டும் தூரத்தில் பல லட்சக்கணக்கான ஈர உணவுகள் செத்து விழுந்த போது நமக்காக பேசுவதற்கு நமக்காக அழுவதற்கு நமக்காக ஒப்பாதி வைக்க இந்த பூமி பந்தில் ஒருவனும் இல்லை ஒரு அரசும் இல்லை ஒரு ஆட்சியும் இல்லை ஒரு தலைவனும் முடிவெடுத்து வந்த பிள்ளைகள் நாங்கள் நாம் தமிழர் என்று எழுந்து வந்தோம் குடும்பம் இருக்குது காப்பாத்திராதான் இந்த நாட்டை சொல்லுங்க பாப்போம் எல்லாரும் என்ன ஓடுது மூன்று கொண்டாட்டி கட்டியவர் தமிழின காவலாளி ஐயா கலைஞர் குடும்பம் இருக்கேன் காப்பாத்திராதா கலைஞர் குடும்பம் காப்பாற்றும் யாரு அவன் குடும்பத்தை காப்பாற்றும் உன் குடும்பத்தை காப்பாத்துமா கலைஞர் அவருடைய பிள்ளை ஸ்டாலின் முதலமைச்சர் அடுத்து உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் அடுத்து இன்ப நிதி முதலமைச்சர் அப்புறம் அவனுடைய நிதி அவனுடைய நிதி அவனுடைய அப்புறம் நீ எதுக்கு நீ ஓட்டு போட்டு சாவரத்து ஒரு ஜனநாயக தேசத்தில் ஒரு மன்னராட்சி போல தொடர்ந்து கருணாநிதி குடும்பமே ஆளும் இந்த ஜனநாயக போக்கு ஒரு தேசத்துக்கு சரியான ஒரு நல்ல ஜனநாயக தேசத்தை கட்டமைக்க உதவுமா யோசிக்கிறதே இல்லை அதெல்லாம் நாங்க யோசிக்க மாட்டோம் பரம்பரை பரம்பரையா நாங்க வெட்டல பரம்பரை பரம்பரையா நாங்க உதவி சொல்லிய அப்படியே அந்த வாக்கு பெட்டிக்கு பக்கத்துல போனதும் இந்த எப்படி மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேல கோட்டு குடிக்கிற கை கரகரகரம் நடுங்குமோ அது போல ஓட்டி பெட்டிட்டு போனாலே நாங்க ரத்தலைக்கு தாங்க போடுவோம் பரம்பரை பரம்பரையா அங்க நாங்க உதவி சின்னத்தாங்க ஓட்டு போடுவோம் பரம்பரை பரம்பரை ஓட்டு போட்டுங்க நீங்க ஓட்டு போட்ட நபர்கள் இன்னும் குடிசையில வாழ்ந்துட்டு இருக்க ஓட்டு போட்ட நபர்கள் உன் வீட்டு பிள்ளைகளுக்கு நல்ல குடிதி நல்ல மருத்துவம் நல்ல கல்வி நல்ல வேலை வாய்ப்பு ஒரு பொருளாதார சாத்தமே உள்ள வாழ்க்கை எழுபது ஆண்டுகள சுதந்திர இந்தியாவில் ஐம்பது வருஷம் திமுக திமுக மாறி மாறி இந்த நிலத்தை ஆண்டு இருக்காங்க அறுபது ஆண்டுகளுக்கு தொட்டுட்டாங்க

இணையறான் கல்லூரியில இணையாம போனா அவனுக்கு ஊக்கத்தொகையாக அவனுடைய வாழ்வாதார தொகையாக ஐம்பதாயிரம் ரூபாய் தராங்க இந்திய மதிப்புல அதற்கு பிறகு அவன் கல்லூரியில இணைந்து கல்லூரி விட்டு வெளியே வந்த பிறகு அவன் வேலைக்கு செல்வதற்கு இரண்டு ஆண்டு காலம் கால அவகாசம் அந்த இரண்டு ஆண்டு காலமும் அவன் வாழ்வாதார தொகையாக ஐம்பதாயிரம் ரூபாய் தராங்க இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக அவன் ஒரு நிறுவனத்துல தனியார் நிறுவனம் அல்லது அரசு நிறுவனம் இணைஞ்சிட்டானா இணைஞ்ச பின்னாடி அவனுக்கான ஊதிய தொகை வந்துகிட்டே இருக்கும் பி எஃப் பிடிக்கப்படும் சரியா அவனுக்கான அத்தனை அரசின் அரசு என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கோ அத்தனை பிடிப்புகளும் அத்தனை பி அத்தனை திட்டங்களும் அந்த பென்ஷன் திட்டங்களும் அத்தனையும் தனியார் துறையில வேலை செய்யறவர்களுக்கும் இருக்கு அவன் தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி ஒரே திட்டம் நிறைவேற்றப்படும் அறுபது வயசுல அவன் ரிட்டையர்ட் ஆயிடுறான் அவன் ஓய்வு ஓய்வு வேலையில இருந்து ஓய்வு வாங்கிக்கிறான் தனியார் துறையிலிருந்து ஓய்வு வாங்கினாலும் சரி அரசு வாங்கினாலும் இருந்து அல்லது விருப்ப ஓய்வு எடுத்துக்கொண்டாலும் அறுபது வயதுக்கு மேல ஒவ்வொரு மாதமும் அவன் வாழ்வதற்கு ஓய்வூதியத் தொகையாக ஒன்றரை கோடி ரூபாய் தனியார் துறையில் இருந்தாலும் சரி அரசு துறையில் அறுபது வயதுக்கு மேல என்ன சாகர வரைக்கும் ஒன்றரை லட்சம் ரூபாய் ஒரு தனிநபன் அறுபது வயதை கடந்து விட்டால் ஆஸ்திரேலியாவில் ஒன்றரை லட்சம் ரூபாய் சாகர வரைக்கும் இந்திய மதிப்புல காசு தரும் வாழ்றதுக்கு மூத்த குடிமகனுக்கு சரியா இதுல என்ன குடும்பம் தெரியுமா கணவன் மனைவி ஒன்னா இருந்து ஒரே குடும்பமா இருந்தா ரெண்டு பேரும் அறுபது வயசை கடந்துட்டா ரெண்டு லட்சம் ரூபாய் ஒருவேளை கணவன் மனைவிக்கு விவாகரத்தாயிருச்சுன்னா தனித்தனியா ரெண்டு பேருக்கும் ஒன்று லட்சம் ரூபாய் கூட்டம் மூணு லட்சம் ரூபாய் இது எதுக்கு தெரியுமா நான் சொல்றேன் அறுபது வருஷமா திமுக திமுக ஓட்டு போட்டுட்டு இன்னமும் மாங்காய் வித்து உட்கார்ந்து இருக்க பத்தியா உனக்கு தான் சொல்றேன் அறுபது வருஷமா ஓட்ட போட்டுட்டு அறுபது வயதுக்கு மேலாக இல்லாமல் கடை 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 கத்திரிக்காய் ஏதோ மளிகை ஏதாவது ஒரு சில்லி போண்டா போட்டு இல்லாம நீ பால ஐயா கத்தின் தம்பி மகன் அழகிரியுடைய மகன் அண்ணன் மகன் அழகிரியோட மகன் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் சிந்தெட்டிக் டிரக் என்ன தெரியுமா நீ குடிக்கிற இந்த இந்த கேளிக்கட்டை தாராமலாம் அவங்க குடிக்க மாட்டாங்க கருணாநிதி குடும்பம் எவ்வளவு பெரிய ராயல் குடும்பம் அது போய் நீ குடிக்கிற கேவலம் மூத்திரத்தை மூத்திரத்தையே குடிக்கும் இந்த டாஸ்மா கிளம்பிக்கிற மூத்திரத்தையே குடிக்காது சிந்தெட்டிக் டக் அழகையோட பையன் கிறந்த ஓராண்டிற்கு முன்பே தெரியா நவீன சிந்தெட்டிக் டக் செயற்கை அந்த ஊசியை பயன்படுத்தி மது ஊசியை பயன்படுத்தி என்ன ஆனாரும் தெரியுமா ரகசியம் காட்டக்கூடும் எத்தனை செய்தி ஊடகத்தில இருந்த செய்திய பார்த்த அந்த செயற்கை மதுவை பயன்படுத்தி அழகினுடைய மகன் கோமசேரிக்கு போயிட்டான் சரிங்களா ஒரு வருஷம் உலகத்துல இருக்க தலைச்சர்ந்த மருத்துவருலாம் கூட்டிட்டு வந்து பல நூறு கோடி செலவு செஞ்சு அழகிரி பையனை காப்பாத்திருக்காங்க உயோடு கொண்டு வந்திருக்காங்க சாவலு சாபியின் விளிம்புக்கு போயிட்டு அழகியோட பையன் வந்திருக்கிறான் காரணம் என்ன தெரியுமா கஞ்சா அடிச்சு அதிச்சு கஞ்சா போலவனுக்கு ஏறாம போயி செயற்கை மது பொருளை வாங்கி கெமிக்கல் பொருளை வாங்கி மூக்களை இழுத்து மூளைக்கு ஏறி மூளை மலுங்கி போய் ஒரு வருஷம் படுக்க படுக்கா இருந்து பல கோடியை செலவு செஞ்சு அழகிரி மகனை காப்பாத்திருக்கிறான் கருணாநிதி செஞ்ச பாவம் அவன் பேரனை பாக்குனு அது வேற விஷயம் கேள்வி என்ன நம்ம வீதியில நம்ம வீட்டுல நம்ம பக்கத்து வீட்டுல நம்ம எதிர் வீட்டுல நம்ம பிள்ளைக இன்னைக்கு கஞ்சாவுக்கு அடிக்ட் ஆயிருக்கான் நாளைக்கு அவன் கோமா சேஜிக்கு போனா பல கோடி செலவு செஞ்சு உன் பிள்ளைய காப்பாற்ற வழி உனக்கு இருக்கா நான் ஒரு அப்பாவாக சொல்கிறேன் போதியின் மடியில் செல்லாதீர்கள் போதியை போதியின் பின்பக்கம் செல்லாதீர்கள் சொன்னது யாரு உங்கப்பா எங்கப்பா இல்ல எங்க அப்பாவா இருக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும் திமுக வேணா ஸ்டாலின் அப்பாவா இருக்க எனக்கு அப்பாவா இருக்க தகுதி இல்ல சரியா உங்க அப்பா என்ன சொன்னார் போதில் பிடியில் போகாதீர்கள் எனில் டாஸ்மாக் கடையில் இருக்கிறது சத்து டானிக்கா டாஸ்மாக் கடையை நடத்துற ஒரு அரசு அரசா மக்களுக்கான அரசா மக்களை நேசிக்கிற அரசா குடிதலி கோலோச்சி மாநில மன்னன் அடிதலியில் இருக்கும் உலக வல்லுவ இந்த குடிமக்களை நேசிக்கிற ஆட்சியாளர்களா இவர்கள் வருஷம் நாற்பத்தி கோடி ஐம்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி டார்கெட் பண்ணி தவாய் தவிக்கிறோம் அந்த சாயத்தை குடிச்சிட்டு வீதி கீதி குறையறநூறு ரூபாய் இருக்கிறான் அறுபது ஆண்டு வேலை திமுக அ ஆட்சி ஆட்சியோடய பயன் என்ன வீட்டுக்கு ஒரு குடியாரன் வீட்டுக்கு ஒரு கடனங்காரன் பி சி படிச்சிருப்பான் பிகாம் படிச்சிருப்பான் பிஇ படிச்சிருப்பா கனகாரன் ஆயித்தான் படிச்சவன் எல்லாம் கடனங்காரன் குடிச்சவன் எல்லாம் கனகாரன் திமுக திமுக ஓட்டுப்பத்தி என்ன ஆயிருச்சு வீட்டுக்கு ஒரு குடியாரன் வீட்டுக்கு ஒரு கனகாரன் அப்ப இப்படி உங்களை யோசிக்க விட்டாம சிதைத்தது நோக்கமென்ன மக்கா நேசிக்கிற ஆட்சியா உருவசியும் ஓவாப்பியும் செருவகையும் சேராது என்பது நாடு வல்லவன் சொல்கிறாள் பசியில்லாத தேசமா நோய் இல்லாத தேசமா பாருங்க கே எம்சி மெடிக்கல் அங்கே தான் கூட்டம் அதிகமா இருக்கு உணவு கடையை விட ம மருந்து கடையிலான் கூட்டம் அதிகமாக இருக்கு அக்கா இங்கே ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க அவங்க தான் வாழ் வாழ்வாதாரங்களுக்கான் ஏ ஒண்ணு எங்க அப்பா குடிப்பான் என் தம்பி குடிப்பான் என் மாவன் வச்சா மக்காண்டி குடிப்பான் குடிச்சிட்டு நேரா மெடிக்கலுக்கு வந்து மருந்து வாங்கலாம் தேவையிடு ஒரே மருத்துவரை போய் சந்திச்சேன் என்னுடைய குடும்ப மருத்துவர் எங்க ஊர்ல பெத்தனாக்கர் மலைவரு ஊர்ல அவர் போய் சந்திச்சு பேசிட்டு இருக்கும்போது எங்களுக்கு தாங்க கொல்ல லாபம்னாரு ஏங்க உங்களுக்கு கொல்ல லாபம்னு நான் கூட இந்த டாஸ்மாக் கடையை பத்தி தான் சொல்றாருன்னு நினைச்சுட்டேன் அவர் சொன்னாரு பாருங்க அதான் இருக்கிற சிறந்த பதில இறு கிடிதி ஒரு இருபது இருவத்தஞ்சு சிள்ளிக்கிழங்க அப்படின்னு மருத்துவர் ஒரு எம்டி எம் எஸ் படித்தவர் மருத்துவர் சொல்றார் தீதிக்கு டிதி சம்மத்தின் செஞ்சும் சாய்ந்தரம் நாலு மணி ஆனா போதும் எந்த கிளை வீக்கி ஆனாலியோ இந்த சில்லி கரையை விரிச்சல் சிக்கன் சில்லி தீப் சில்லி தீன் சில்லி சரியா பத்து நாளா பயன்படுத்துற எண்ணெய் தான் எண்ணெய் எத்தனை நாளா பயன்படுத்துற என்ன பத்து நாளா ஒரே எண்ணெய் தான் பொரிச்சு பொரிச்சு தள்ளுறோம் நம்ம தின்னு தின்னு தள்ளுறோம் ஏன் ஒரு பக்கம் சலக்கு சலக்குக்கு சைடிஸ் அது சில்லி அந்த மருத்துவர் சொல்றார் சரக்கடிச்சு கூட பொழைச்சிருவான் இந்த இந்த பத்து நாள் எண்ணெயில பொழிச்சு தரா மாதிரி இருந்த சிக்கன் சில்லு சிக்கனே அந்த சிக்கன் தின்னு எவனும் புழைக்க மாட்டாங்களாம் அப்ப வீட்டுக்கு வீடு குடிகாரன் வீட்டுக்கு வீடு நோயாளிப்பட்டவனை உற்பத்தி செய்கிறது ஒரு அரசு ஒரு ஆட்சி இர ஏதா போர்த்தேங்க அவள எங்களுக்கு எதா பொறுத்தேயும் அவளன் யார் எக்கோனா புழா என்ன வேலுக்கு மொதல் நாள் இரவு எண்ண ஐநூறு ரூபா காசு தருவான் ஆயிரம் ரூபாய் காசு எனக்கு அது வாழும் இப்படி ஒரு இப்படி ஒரு மக்கள் திரலாம் இளைஞர்கள் ஓடியும் திறமையும் தேடென்று உலகம் முழுவதும் ஓடி ஓடி உலகத்துக்கே விவசாயத்தை உலகத்துக்கே ஆன்மீகத்தை உலகத்துக்கே வியாபாரத்தை கத்துக் கொடுத்த இனத்தின் மக்கள் உலகத்தை கத்தியாண்ட இன மக்கள் எப்படி வாழ்ந்திருக்க வரலாற்றை படிக்கும் போது பொறாமையா இருக்கு ஆங்கிலேயன் ஆட்சிக்கு வரான் இந்தியாவில ஆங்கிலேயன் ஆட்சிக்கு வந்ததும் தடை வைத்த தொழில் எது தெரியுமா கப்பல் கட்டும் தொழில் ஒட்டுமொத்த உலக வரலாற்றையும் பாண்டியர்களும் சோழனும் சோழர்களும் கத்தியாண்டவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலம் ஒட்டுமொத்த பூமிப்பந்தையும் கத்தியாண்டவர்கள் பாண்டியர்கள் பாண்டிய மன்னன் என்றால் பண்டைய மன்னன் என்று அர்த்தம் ஒம உலகத்தையும் ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலம் ஆண்டு கொடுத்தார்கள் கடைசி கடைசியாக என்னுடைய சோழ பெரும்பாட்டன் அருள்மொழி தேவன் அருள்மொழிவர்மன் வர்மன் ஆண்டாம் ஏன் காரணம் என்ன வங்காள வீடாவின் இன்னைக்கு சொல்றாங்க இந்திய பெருங்கடல் என்று அது இந்திய பெருங்கடல் தமிழர் பெருங்கடல் அரபு பேசுகிற மக்கள் வாழ்ற பகுதி அரேபியர்கள் வாழ்ற பகுதி அங்க இருக்கிற கடல் பகுதி அரபிக் கடல் வங்க மொழி போசுகிற மக்கள் வங்காளிகள் வாழ்ற பகுதி அங்க இருக்கிற கடல் பகுதி வங்காள விரிவுலா எனில் தமிழர்கள் வாழ்ற நிலப்பகுதிக்கு கீழ இருக்க கடல் எப்படி இந்திய பெருங்கடல் ஆகும் அது குமரி கடல் அந்த குமரி கடல் குமரிக்கண்டம் கண்டம் ஒரு கண்டம் இருந்தது தமிழர்கள் வாழ்ந்தார்கள் அந்த குமரி கண்டத்துக்கு தமிழர் கடல் என்று பெயர் அந்த தமிழர் கடலில் இந்த பூமி பண்டிலேயே மனிதன் தோண்டிய காலம் தொட்டு முதல் முதலாக கப்பல் கட்டி வணிகம் செய்து உலகத்தை கட்டி ஆண்டவர்கள் நாங்கள் தமிழர்கள் அப்படி உலகத்தை கட்டி ஆண்ட தமிழர்கள் இன்னைக்கு பிச்சாக்காரன பஞ்சாப் பராஜியா ஓட்டாண்டியா மாரியக்கா காரணியா எதுவுமே தெரியாது எனக்கு என்ன தெரியும் கொஞ்ச நாள் விஜயகாந்தி விஜயகாந்தி திருத்தினா ஒரு கும்பல் அப்புறம் கொஞ்ச நாள் இந்த கமலஹாசன் கிருக்க வந்தான் முன்னாடி ஒரு கும்பல் சித்தனா இப்போ ஒருத்தன் கிரிக்க வந்திருக்கிறான் அவனை வேற இன்னைக்கு பிறந்த ஆளுங்கிற வேலை பேசாம புத்திரலாம் நினைக்கிறேன் இப்ப ஒரு கிரிக்கன் கோமாளி வந்திருக்கிறான் இந்த கோமாளி பேர் ஒரு கூட்டம் சுத்துறான் இவனுக்கு தமிழனின் பெருமை எப்படி சொல்வது இந்த கப்பல் கட்டி இந்த ஒட்டுமொத்த உலகத்தின் கத்தியாண்ட தமிழரை பார்த்து உலகத்திலிருக்கு அத்தனை பேர் மறந்தா அப்படி போர்ச்சுகீசர்கள் டச்சுக்காரர்கள் இங்கிலாந்துக்காரர்கள் அத்தனை பேரும் வந்து இந்தியாவை அடிமைப்படுத்தி இந்தியாவின் பெரும்பான்மையாக முதல் முதலாக தொழிலை வீழ்த்தி ஆண்டு காலத்துக்குள் தமிழர்களை அடிமைப்படுத்தினார்களோ தமிழர்களின் வணிகத்தை வீழ்த்தினார்களோ அந்த கப்பல் கட்டும் தொழில் வழியாக அந்த கப்பல் போக்குவரத்தின் வழியாக ஒட்டுமொத்த தமிழர்களின் வரலாற்றை மீட்க வேண்டும் என்று ஆண்டுகால அடிமை இந்தியாவில் ஒரே ஒருத்தன் தான் போராடினா நம்மளுடைய பாபு சிதம்பரம் பிள்ளை பாபு சிதம்பரம் பாபு சிதம்பரம் ரெண்டு கப்பல் கட்டி வியாபாரம் செஞ்ச துடிச்சதுக்கு காரணம் என்ன தமிழின் விழுந்தடம் கப்பல் தொழில் வணிகம் அந்த வணிகத்தை மீட்கணும் நினைத்தா எங்களுடைய பாபு சிதம்பரத்துக்கு பிறகு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒட்டுமொத்த உலகத்தின் கதற வெட்ட ஒரு தலைவன் பிறந்தான் பெருமாவீரன் பிரபாகரன் அவர் என்ன செய்தார் வரிமையு மக்களே பிஜி தீவுகளுக்கு அருகில் பிஜி தீவுகளுக்கு அருகில் தீவுகளுக்கு அருகில் சென்று ஒரு கப்பல் கட்டும் தொழிலை நிறுவினார் வரலாற்றில் யாருக்கும் சரியாக வளர்க்கப்பட்ட பக்கங்கள் எங்கள் பெருமாவீரன் பிரபாகரன் இருக்கிறானே எப்படி கப்பல் தொழில் வழியாக கடல் வாணிபத்தின் வழியாக உலகத்தை நாம் கட்டி ஆண்டமோ அதே போல அந்த கடல் வாணிபத்தை மறுபடியும் கைப்பற்ற வேண்டும் என்று முடிவு செய்து வரலாற்றில் எங்கள் தலைவன் பெருமாயிரம் பிரபாகரன் தான் தொழிலை தொடங்கி நானூறு கப்பல்களை சொந்தமாக கட்டி இந்த உலக கடல் பரப்பு முழுவதும் பரப்பினார் இது வரலாற்று பெருவுமாய் ஏன் எங்களுக்கு தலைவன சொல்லு பார்ப்போம்